அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் தனி சிறப்பு வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த நம்மிடம் எதையும் எதிர்பார்க்காத நம் வேண்டுதல்கள் அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடிய ஒரு கோவிலை பற்றியும் அங்கே இருக்கிற கடவுளை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சரி வாங்க. அதாவது இந்தியாவில் உள்ள திருநங்கைகளின் மத்தியில் மட்டுமல்ல, வெளிநாடுகளில் வாழும் நம் இந்திய திருநங்கைகளின் மத்தியிலும் கூட மிகவும் புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலமாக விளங்கக்கூடிய இந்த கூத்தாண்டவர் கோவிலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நம்முடைய தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டத்தில் இருக்கிற கூவாகம் அப்படிங்கிற கிராமத்தில் இந்த ஆலயமானது அமைஞ்சிருக்கு. இந்த ஐயனை பற்றி உங்கள் அனைவருடனும் பகிர்ந்து கொள்றதுல எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி எனக்கு இது ஒரு பெரிய வரம் அப்படின்னு தான் நான் சொல்லணும். இந்த வரமானது எனக்கு கிடைச்சதற்கு ஐயனுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இவ்வளவு சிறப்பான ஒரு விஷயம் யாருக்கெல்லாம் கிடைக்கும்னு எனக்கு தெரியல, அது எனக்கு கிடைச்சிருக்கு. அதனால் சரி, இந்த கூத்தாண்டவர் யார் அப்படிங்கிற வரலாறை பார்ப்போமா? மகாபாரத பெருங்கதையில் அர்ஜுனனால் கவரப்பட்டு குழந்தை வரம் பெற்ற வேடுவ பெண்ணான நாகதேவியின் மகன்தான் இந்த அரவான். நாம அன்போட கூத்தாண்டவர் அப்படின்னு அழைக்கிற இந்த அரவான் குருஷேத்திர யுத்தத்தில் பாண்டவர் பக்கம் வெற்றி கிடைக்கணுங்கிறதுக்காக எந்த குற்றமும் இல்லாத சகல லட்சணமும் பொருந்திய ஒரு மனித பலி கண்டிப்பா தர வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுக்காக பாண்டவர் தரப்பில் இவ்வாறு சாமுத்திரிகா லட்சணம் படைத்தவர்கள் அப்படிங்கிறவங்க யாருன்னு பார்த்தா அந்த நேரத்துல மூன்று பேர் தான் இருந்தாங்க. அர்ஜுனர், அர்ஜுனருடைய மகனான அரவான் மற்றும் கிருஷ்ண பகவான். எனவே இந்த அர்ஜுனரும் கிருஷ்ணரும் இவங்க ரெண்டு பேருமே இந்த போருக்கு மிகவும் முக்கியமானவர்கள் அப்படிங்கிற காரணத்தினால அரவானை பலியாக்க முடிவு செஞ்சு இருந்தாங்க. அதனால அவரை அணுகி அவர்கிட்ட இதை பத்தி பேசினாங்க. அரவான் மகிழ்ச்சியோட பெருந்தன்மையோட இந்த பலிக்கு சம்மதித்தாலும் கூட அவருக்கு இறுதி ஆசையா ஒரு விஷயம் இருந்துச்சு. அவருடைய இறுதி ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணுடன் ஒரு நாள் இல்லற வாழ்வை முடித்த பின்பே தான் பலிக்களம் புகுவேன் அப்படிங்கிறது தான் அவருடைய இறுதி ஆசையாக இருந்தது. எனவே வேந்தர் குலம் முதல் வேடுவர் குலம் வரை பெண்ணை தேடி தேடி பார்த்தா எந்த பெண்ணுமே இதை ஏற்க முன்வரவில்லை. இறுதியாக ஸ்ரீ கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணக்கிறார். ஒரு நாள் இல்லற வாழ்விற்கு பின் பலிக்களம் புகுகிறார் அரவான். விதவை கோலம் பூணுகிறார் மோகினி.
இந்த கதையின் அடிப்படையில் தான் மோகினியாக தன்னை உணரும் அரவாணிகள் அனைவருமே வருடம் வருடம் கூடி இந்த இடத்துல, இந்த கூவாகம் அப்படிங்கிற இந்த இடத்துல திருவிழா நடத்துகிறாங்க. ஒவ்வொரு வருடமும் சித்ரா பௌர்ணமி அன்று கூத்தாண்டவராகிய அரவானை கணவனாக நினைத்து கொண்டு கோயில் பூசாரியின் கையால் திருநங்கைகள் அனைவரும் தாலி கட்டி கொள்கின்றனர். இரவு முழுவதும் தங்களது கணவனான அரவானை வாழ்த்தி பொங்கல் வைத்து கும்மியடித்து ஆட்டம் பாட்டத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர். பொழுது விடிந்ததும் அரவானின் இரவு களியாட்டம் முடிவடைகிறது. நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேரில் மரத்தால் ஆன அரவானின் சிற்பம் வைக்கப்பட்டு கூத்தாண்டவர் கோவிலில் இருந்து நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள கொலைகளமான அழுகலம் கொண்டு செல்லப்படுகிறது. வடக்கே உயிர்விடப் போகும் அரவானை பார்த்து திருநங்கைகள் ஒப்பாரி வைக்கின்றனர். அமுத களத்தில் அரவான் தலை இறக்கப்படுகிறது. திருநங்கைகள் அனைவரும் முதல் நாள் தாங்கள் கட்டிக்கொண்ட தாலியை அறுத்து பூ எடுத்து வளையல்களை உடைத்து பின் வெள்ளை புடவையும் உடுத்தி விதவை கோலம் பூண்டுகின்றனர். மகாபாரத போரில் அரவான், அதாவது நம்முடைய கூத்தாண்டவர், தலபலி கொடுக்கப்பட்ட இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில்தான் இக்கோவில் சித்திரை பெருவிழாவில் பதினாறு நாட்கள் அழுகலம் நிகழ்ச்சி நடத்தப்படுவதால் கூவாகம் சுற்றுவட்ட கிராம மக்கள் பதினெட்டு நாட்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் எதையுமே செய்வதில்லையாம், தவிர்த்து விடுகின்றார்களாம். இவ்வளவு சுவாரஸ்யமும் சிறப்பும் வாய்ந்த இந்த பகவான் கூத்தாண்டவரானவர் திருநங்கைகளுக்கு மட்டுமல்ல, நாம் அனைவருக்குமே நாம் அனைவருக்குமே அருள்பாலிக்க வல்லவர். மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா அந்த ஊர் மக்களால் மட்டும் அல்ல, சுற்றுவட்ட மக்களால் மட்டுமல்ல, உலகெங்கிலும் உள்ள மக்களாலும் நம்பப்படுகின்றவர் இந்த கூத்தாண்டவர். இந்த மிகவும் அருமையான சந்தர்ப்பத்தை கூத்தாண்டவர் எனக்கு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நினைக்கும் போது எனக்கே உடம்பு சிலிர்க்குது. இந்த அருமையான சந்தர்ப்பத்தை எனக்கு ஐயன் கொடுத்ததுக்காக ஐயன் கூத்தாண்டவருக்கு நான் நன்றி செலுத்திக்கிறேன். இந்த பதிவை உங்களுக்காக நான் கொடுக்கறது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த சிறப்பை என்னால் சொல்ல முடிகிற அளவுக்கு கடவுள் என்னை அமைச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். ஐயன் பார்த்தீங்களா எவ்வளவு அழகாக அம்சமாக இருக்காரு. நீங்கள் எல்லோருமே வந்து உங்களுடைய மனம் நிறைய, உங்களுடைய கண் குளிர மிகவும் மகிழ்ச்சியாக ஐயனை பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு கண்டிப்பாக நான் நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே மன மகிழ்ச்சியோட மன நிறைவோட ஐயன் கூத்தாண்டவரை தரிசனம் செஞ்சோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூசாரி எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் எங்களை இந்த பதிவை வந்து அழகாக எடுக்க வச்சாங்க. இதை எடுக்க வச்சதற்கு அவர் காரணமாக இருந்தாலும் அவர் மனதை அப்படி வச்சிருந்ததுக்கு கண்டிப்பாக வந்து கூத்தாண்டவர் தான் காரணம். அவருடைய அருள் இல்லாமல் அவர் எங்களை எடுக்க விட்டுருக்க மாட்டார். நாங்கள் இந்த பதிவை எடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டோம்.
அதற்காகவாவது கண்டிப்பாக ஐயனுக்கு நாம் நன்றி சொல்லணும். உங்களால் முடியும்னா கமெண்ட்டில் நன்றின்னு ஒரு வார்த்தை மட்டும் போடுங்க. ஏன்னா ஐயனுடைய அருள் இல்லாமல் அவருடைய தரிசனம் உங்களுக்கும் கிடைச்சிருக்க வாய்ப்பில்லை. அதனால் அவருக்கு நீங்கள் சொல்கிற நன்றி தான் அது. உங்களுடைய கருத்தையும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதிகபட்சம் நிறைய பேர் பார்த்தோன்னா கூத்தாண்டவர்னு சொல்லும் போது பயத்தோடு பார்ப்போம் இல்லையா? ஆனால் இவர் வந்து பயப்படுற ஒரு கடவுளே கிடையாது. அவ்வளவு அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மக்கள் நலனுக்காக தன் உயிரையே வந்து அர்ப்பணித்தவர். அதை நினைக்கும் போது எனக்கே வந்து ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்குது. நான் பயந்துருக்கேன் கூத்தாண்டவர் அப்படின்னு இந்த உருவத்தை பார்க்கும்போது நான் பயந்துருக்கேன். ஆனால் கிட்ட போய் நான் பார்க்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. நான் அவரை ரசிச்சுக்கிட்டு ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தேன். என்னால் மட்டுமே அங்கே வந்து லேட்டாச்சு எங்களுக்கு. அந்த அளவுக்கு நான் வந்து சந்தோஷமாக இருந்தேன். இந்த பதிவை பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K H.